வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. மீனா பெட்ல உட்காந்து ஆபீஸ் ஃபைல் எல்லாம் பார்த்துட்டு இருக்க உள்ளர வர்ற செந்தில், என்ன மீனா ஆபீஸ் வேலையெல்லாம் வீட்டுல பாக்குற அப்படின்னு கேக்குறாரு. அப்புறம் நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமான்னு கேட்க, தோல் ரொம்ப வலிக்குது புடிச்சு விடுறீங்களான்னு மீனா கேட்க, டென்ஷன் ஆகுற செந்தில் இந்த வேலையில ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமான்னு கேட்டேங்கிறாரு. ஏன் வேலையில நீங்க என்னங்க ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு மீனா கேட்க, கரெக்டு தான், கணக்கு வழக்கு ஏதாவதுன்னா நான் பாப்பேன், உன் வேலையை பத்தி எனக்கு என்ன தெரிய போகுதுங்கிறாரு அவரு. நீ உன் வேலையை பாரு, நான் உனக்கு தோள்பட்டை அமர்த்தி விடுறேன் அப்படிங்கிற செந்தில் மீனாவோட ஷோல்டரை அழுத்தி விட ஆரம்பிக்கிறாரு. இங்க அப்படின்னு காட்டிட்டு மீனா கண்டினியூ பண்றாங்க. மீனா, மாமாவுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன், காலையில 11 மணிக்கு ஹாஸ்பிட்டல் போகணுங்கிறாரு செந்தில். தேங்க்ஸுங்க, நான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்னு மீனா சொல்ல, அதெல்லாம் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, ஐயோ சமத்துங்க நீங்கன்னு கொஞ்சுறாங்க மீனா. செந்திலோட கைய பிடிச்சி, ஏங்க போதும் விடுங்க அப்படின்னு சொல்ல, என்ன போதும் இப்பதானே அமுக்க ஆரம்பிச்சேங்கிறாரு செந்தில். பரவாயில்லங்க போதும் போதும் வாங்க உட்காருங்கன்னு அவரோட கையை பிடிச்சி பக்கத்துல சேர்ல உட்கார வைக்கிறாங்க மீனா. நீங்களும் கொஞ்ச நாளா அப்பா வீடு கடை அப்படின்னு ஓயாம அலைஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு கஷ்டமா இல்லையான்னு மீனா கேக்குறாங்க. இதுல என்ன கஷ்டம், தேவைன்னு வந்தா அலைஞ்சுதானே ஆகணும். அப்படி பார்த்தா நீ நம்ம வீட்டுக்காக பல தடவை அலைஞ்சிருக்கிற, என்னதான் நீ நம்ம வீட்டுக்காக செஞ்சாலும் அப்பா உன்னை பாராட்டவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு செந்தில் சொல்ல, பாராட்ட எதிர்பார்த்தெல்லாம் யாரு வீட்டுல வேலை செய்வாங்க சொல்லுங்க அப்படின்னு மீனா கேட்க, அப்படின்னு இல்ல, நல்ல வார்த்தைங்களா ஒரு 4 வார்த்தை சொல்லணும்ல, அப்பா அப்படி எதுவுமே சொன்னதில்ல, எப்பவுமே உன்னை திட்டதான் செஞ்சிருக்காரு அப்படின்னு செந்தில் சொல்ல, முதல் தடவை திட்டும்போது சுருக்குன்னு இருந்துச்சு, அப்புறம் அதுவே பழகிடுச்சு அப்படின்னு மீனா கொஞ்சம் வலியோட சொல்ல, சாரிங்கிறாரு செந்தில். இதுக்கு எதுக்குங்க சாரி எல்லாம் விடுங்க. ஆமா ஹாஸ்பிட்டல் போகணும்னு யார்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னீங்க, அப்பாவுக்கா அம்மாவுக்கா அப்படின்னு மீனா கேட்க, டைரக்டா உன் அப்பாவுக்கு தாங்கிறாரு செந்தில். செம்ம இம்ப்ரூவ்மெண்ட். எப்படி பேசினாரு, நல்லா பேசினாரான்னு ஆர்வமா கேக்குறாங்க மீனா. அதெல்லாம் நல்லா தான் பேசினாரு, ஆனா நீதான் அவரை வில்லை மாதிரி சித்தரிச்சிருக்கிற, மனுஷன் ரொம்ப நல்லவராத்தான் இருக்காரு, நிதானமா பேசினாரு, என்ன இருந்தாலும் படிச்சவரு படிச்சவருதேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, அப்படிலாம் பொதுவாகவும் சொல்லிட முடியாது, படிச்சவங்களையும் நிதானம் இல்லாதவங்க எல்லாம் இருக்காங்க, படிக்காதவங்க பல பேரு நிதானமாவும் இருந்திருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, உடனே வந்துருவா தத்துவத்தை தூக்கிக்கிட்டு. ஏய் உங்க அப்பா நல்ல மனுஷன்டி, பொறுப்பா தன்மையா பேசுறாரு, மனசுல நினைக்கிறத அழகா அடுத்தவங்கள காயப்படுத்தாத மாதிரி தானே பேசுறாரு. ஆனா எங்கப்பாவும் தான் இருக்காரே, எதுக்கு எடுத்தாலும் கோவம், வாய திறந்தாலே திட்டுதான். என்னைக்காவது தன்மையா பேசி நீ பாத்திருக்கிறியா? ஒரு நாளாவது உட்கார வச்சு உனக்கு என்ன வேணும்னு கேட்டு நீ பாத்திருக்கிறியா? அதெல்லாம் கேட்க மாட்டாரு, அவரோட இஷ்டத்துக்கு அவரே முடிவெடுப்பாரு, அவரோட முடிவை செயல்படுத்துறது மட்டும்தான் நம்ம வேலையே. நமக்குன்னு சொந்தமா எந்த ஆசையும் இருக்கக்கூடாது, சுயமாவும் சிந்திக்க கூடாது. ஏன்னா அவருக்கு அது பிடிக்காது. அவரு பெத்த மகன்க மாதிரி ஒண்ணும் நடத்துறது இல்ல.
கடையில வேலை செய்யறவங்க மாதிரி தான் நடத்திக்கிட்டு இருக்காரு. எங்க அப்பாவை கம்பேர் பண்ணும்போது உங்க அப்பா எம்புட்டோ பரவாயில்ல அப்படின்னு செந்தில் சொல்லிக்கிட்டே இருக்க அப்படியே பாத்துக்கிட்டே இருக்காங்க மீனா. என்ன பதிலையே காணோம் அப்படின்னு செந்தில் கேட்க, பேசி முடிச்சிட்டீங்களான்னு கேக்குறாங்க மீனா. ஆ முடிச்சிட்டேன்னு செந்தில் சொல்ல, உங்க அப்பா மேல வருத்தம் கம்ப்ளைண்ட் எல்லாம் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அத பொதுவா சொல்லுங்க, எங்க அப்பாவை கம்பேர் பண்ணிலாம் சொல்லாதீங்கங்கிறாங்க மீனா. எங்க அப்பா நல்லவரு, உங்க அப்பா கெட்டவரு, இப்படி எல்லாம் பேசாதீங்க அப்படின்னு மீனா சொல்ல, ஏய் உங்க அப்பா நிஜமாவே நல்லவர் தானே அப்படிங்கிறாரு செந்தில். நிஜமாவே அவரு நல்லவரோ கெட்டவரோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா போன வாரம் வரல எங்க அப்பா உங்ககிட்ட எப்படி நடந்துகிட்டாரு யோசிச்சு பாருங்க. உங்களை ஒரு ஆளா மதிச்சாரா அவரு? உங்ககிட்ட முகம் கொடுத்து பேசினாரா? இல்ல இல்லன்னு மீனா கேட்க, ஆனா இப்ப நல்லா பேசுறாருல அப்படின்னு செந்தில் சொல்ல, ஆ அதுக்கு இப்ப காரணம் இருக்குல்ல. அவருக்கு உடம்பு சரியில்லாம இருந்தப்போ நீங்க தான் போய் நின்னீங்க, கூட இருந்து பாத்துக்கிட்டீங்க. அந்த நன்றி விசுவாசத்துக்காக அவர் உங்ககிட்ட நல்லா பேசிட்டு இருக்காரு, உங்களை நல்லா நடத்திக்கிட்டும் இருக்காரு. அத வச்செல்லாம் எங்க அப்பா தான் உலகத்திலேயே நல்லவருங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்க வேண்டாம். இங்க பாருங்க, மாமா பண்ற சில விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கல, அதுவும் இப்ப கொஞ்ச நாளா தானே பிடிக்கல. நீங்க எடுத்து சொன்னீங்கன்னா மாமாவே புரிஞ்சிக்க போறாரு அப்படின்னு மீனா சொல்ல, யாரு எங்க அப்பாவா அப்படின்னு செந்தில் கொஞ்சம் கிண்டலா கேட்க, ஆமாங்க, என்ன அவரு புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், ஆனா புரிஞ்சுப்பாரு தானேன்னு சீரியஸா கேக்குறாங்க மீனா. சொல்லி புரிய வைக்க பாருங்க, ஆனா அதெல்லாம் விட்டுட்டு அவரை கெட்டவர்னு முத்திர குத்த பாக்க வேண்டாம் அப்படின்னு மீனா கொஞ்சம் கோவமா சொல்ல, என்னடி இது புது கதையா இருக்கு? வழக்கமா எங்க அப்பா தான் நல்லவர்னு எல்லா பொண்ணுங்களும் சொல்லுவாங்க, நீ என்னடானா என் மாமனார் தான் நல்லவருங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு செந்தில் கேட்க, ஏங்க இந்த நல்லவரு கெட்டவருங்கிற வாக்குவாதத்துக்குள்ளேயே நான் வரல. ஒருத்தங்க நம்ம கிட்ட இப்ப நடந்துக்கிறத வச்சு இன்னொருத்தவங்கள தப்பு சொல்ல வேண்டாம், அதத்தான் சொன்னேன்னு மீனா சொல்ல, ஐயோ தாயே சாரி தெரியாம சொல்லிட்டேன் அப்படிங்கிற செந்தில் முகத்தை திருப்பிக்க முகத்தை தம் பக்கமா திருப்புற மீனா, என்னங்க கோவமா அப்படின்னு கேட்க, கோவம்லாம் இல்ல, நீ சொன்னதுதான் யோசிக்கிறேன்னு செந்தில் சொல்றாரு. நல்லா யோசிச்சு முடிங்க, அதுக்குள்ள நான் ஒரு ஃபைல முடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மீனா ஃபைல ஓபன் பண்ணிட்டு, ஏங்க உங்களுக்கு ஒன்னும் தொந்தரவு இல்லைல்ல, லைட்டெல்லாம் எரியுதுன்னு மீனா கேக்குறாங்க. எனக்கு என்ன தொந்தரவு, நீ பாட்டுக்கு பண்ணுங்கிற செந்தில் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ராஜி ரூம்ல கட்டில படுத்திருக்க கதிர் கீழே படுத்திருக்காரு. அவங்க மொபைல்ல இருந்து சவுண்ட் வர எழுந்து உட்கார்ந்து ஆன் பண்ணி பாக்குறாங்க ராஜி. இந்த இதுல டிஸ்டர்ப் ஆகுற கதிர் எழுந்து உட்கார்ந்து லைட்டை போட வேண்டியதானே அப்படின்னு கண்ணை கசக்கிட்டு உட்கார்ந்துட்டு சொல்றாரு. ஆமா நீ எப்ப எழுந்த அப்படின்னு ராஜி கேட்க, ஓ அலாரம் அடிச்ச உடனே எனக்கு முழிப்பு வந்துருச்சு, முதல்ல லைட்டை போடுங்கிறாரு கதிர். சாரி இரு ஒரே ஒரு நிமிஷம் அப்படிங்கிற ராஜி எழுந்து போய் லைட்டை போட தூக்கத்துல இருந்து தெரியாம கைய கால தலைய உழுப்பிட்டு இருக்காரு கதிர். என்ன டயர்டா இருக்கா? டயர்டா இருக்குன்னா நீ பேசாம தூங்கு அப்படின்னு ராஜு சொல்ல, கிரவுண்டுக்கு போகாம எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறியா அப்படின்னு கதிர் கேட்க, இல்ல நான் மட்டும் தனியா போறேன்னு சொல்ல வரேன் அப்படின்னு ராஜு சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் நானும் வர்றேன்னு கதிர் சொல்ல கடக்குன்னு இறங்குறாங்க ராஜி. ஏய் இரு ஒரு நிமிஷம் இரு அப்படிங்கிற கதிர் டேபிள்ல போய் ஒரு பேக் எடுத்துட்டு வந்து இந்தான்னு கொடுக்க என்னன்னு கேக்குறாங்க ராஜி.
பிரிச்சு பாருன்னு கதிர் நீட்டுறாரு. வாங்கி பிரிச்சு உள்ள இருக்கதை எடுக்கிற ராஜி இத பாத்துட்டு, ஏய் நல்லா இருக்கே, உனக்கு வாங்குனியான்னு கேக்குறாங்க. என்னது எனக்கா? எனக்கு இல்ல, உனக்கு வாங்குனேன் அப்படின்னு கதிர் சொல்ல, எனக்கு எதுக்கு இதெல்லாம் திடுக்கிட்டு கேக்குறாங்க ராஜி. இல்ல சுடிதார்லாம் போட்டுட்டு கிரவுண்ட்ல ஓடுறத பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு. கிரவுண்ட்ல பிராக்டிஸ் பண்ணும்போது இது மாதிரி ட்ராக் பேண்ட் ட்ராக் ஷர்ட் போட்டாதான் கரெக்டா இருக்கும், நல்லா இருக்கும், பிராக்டிஸ் பண்ண ஈஸியா இருக்கும், இனிமே இதையே யூஸ் பண்ணு அப்படின்னு கதிர் சொல்ல, நான் கிரவுண்டுக்கு போறது வீட்டுல இருக்கவங்களுக்கு பிடிக்கல, இதுல டி ஷர்ட் ட்ராக் எல்லாம் போட்டேன்னா அம்பிட்டு தானே ராஜி சொல்ல, அடுத்தவங்களுக்காகலாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியுமா? நம்ம வசதிக்கு ஏத்த மாதிரி தான் பண்ண முடியும், போ போய் மாத்திட்டு வான்னு கதிர் சொல்ல, ஆனா யாராவது ஏதாவதுன்னு ராஜி சொல்லிட்டு இருக்க, யாராவது ஏதாவது கேட்டா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு கதிர் தைரியம் கொடுக்கறாரு. ஏற்கனவே நீ எனக்காக நிறைய திட்டு வாங்கி இருக்கிற அப்படின்னு ராஜி சொல்ல, இல்லன்னா மட்டும் பாராட்டுவாங்களா என்ன? நீ போ, டைம் ஆகுது, போ போ அப்படின்னு கதிர் சொல்ல ராஜி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போறாங்க. ராஜி டி ஷர்ட்டும் ட்ராக் பேண்ட்டுமா வர, ஃபிட்டிங்லாம் கரெக்டா இருக்குல்லன்னு கேக்குறாரு கதிர். ஆ கரெக்டா இருக்கு அப்படின்னு ராஜி சொல்ல, போலாமான்னு கதிர் கேக்குறாரு. யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்கல்ல அப்படின்னு ராஜு கொஞ்சம் பயத்தோட கேட்க, சொன்னா மட்டும் இப்ப என்ன? இங்க பாரு, உன் சமாதானத்துக்காக சொல்றேன், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு கதிர் சொல்றாரு. இல்ல திரும்பி வரும்போது எல்லாம் எழுந்திருப்பாங்கல்ல அப்படின்னு ராஜி கேட்க, அத பத்தி திரும்பி வரும்போது யோசிச்சுக்கலாம், நீ வா டைம் ஆகுது கிளம்பு அப்படின்னு கதிர் சொல்ல, சரின்னு தயங்கிட்டே இருக்க ராஜிய மறுபடியும் கிளம்புங்கிறாரு கதிர். ராஜி கிளம்ப சரிவா போலான்னு முன்னாடி போற கதிர் கதவு திறந்து வெளியே பார்த்துட்டு, யாரும் இல்ல நீ வான்னு கூப்பிடுறாரு. ராஜி கொஞ்சம் தயக்கத்தோட வெளியே வர, யாரும் இல்ல போதுமா, வா பயப்படாத யாரும் இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டே நடக்க ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதரான கப்பலா இருக்காங்க. 4-8 நடக்க கரெக்டா பாண்டியன் கதவை திறந்துட்டு வெளியே வர்றாரு. யார் கண்ணுல மாட்டிடக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ அவங்க கண்ணுல தான் ஃபர்ஸ்ட் மாட்டுறாங்க. தலையில இருந்து கால் வரைக்கும் ரெண்டு பேரையும் பாக்குறாரு பாண்டியன். ராஜு கொஞ்சம் பயத்தோட அப்படியே கதிர் பின்னாடி ஒளிஞ்சிக்க, கோமதி அப்படின்னு பாண்டியன் கத்த குளிச்சு முடிச்ச கோமதி வேகமா ஓடி வர்றாங்க. அவங்க ராஜியை ஏற இறங்க பாத்துட்டு பாண்டியனை பாக்க, பாத்தியாங்கிற மாதிரி ஜாட காட்டுறாரு பாண்டியன். ஏய் என்னடி இது அப்படின்னு கோமதி கேட்டுட்டு இருக்க பாண்டியன் முறப்பாவே நிக்கிறாரு. ஏய் நீ வா, லேட் ஆயிடுச்சுன்னா கிரவுண்ட்ல கூட்டம் வந்துரும், நீ வா அப்படின்னு கதிர் ராஜியை கூப்பிட பாண்டியன் வெறப்பா பாத்துட்டு இருக்காரு. கோமதி பரிதவிப்பா பாத்துட்டு இருக்க, அம்மா நாங்க கிரவுண்டுக்கு போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு கதிர் சொல்ல, டேய் டேய் என்னடா நீன்னு கோமதி தடுமாறிட்டு இருக்கப்பவே, நீ வா ராஜி அப்படின்னு கதிர் நடக்க ராஜியும் தலையை குனிஞ்சிட்டு பின்னாடியே நடக்கிறாங்க. ஏய் எதுக்குடி இவன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு பாண்டியன் கத்த பயந்து போற கோமதி, ஏங்க எதுக்குங்க காலையிலேயே இப்படி கோவப்படுறீங்க, நீங்க கிளம்புங்கிறாங்க, நான் சாவியை மறந்துட்டு போயிட்டேன், இல்லாட்டி இதெல்லாம் பாத்திருக்கவே அப்படின்னு பல்ல கடிக்கிற பாண்டியன் தலையில அடிச்சிட்டு நிக்க, இருங்க இருங்க நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு உள்ளர ஓடி போய் கோமதி எடுத்துட்டு வர, என்ன கன்றாவியே இதெல்லாம்ன்ற மாதிரி நின்னுட்டு இருக்காரு பாண்டியன். அவரு கோமதி கையில இருந்து வெடுக்குன்னு சாவியை புடுங்கிட்டு வெளியே போக, ஐயோ முருகா, எதுக்குதான் அவன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கானோ புரிய மாட்டேங்குது, ஐயோ கடவுளேன்னு சொல்லிக்கிட்டே அவங்க வேலையை பார்க்க போறாங்க.
கதிர் ராஜி ரெண்டு பேருமே வார்ம் அப் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன் அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்கேன். ராஜு அவங்க பாட்டுக்கு வார்ம் அப் எக்ஸசைஸ்ல இருக்காங்க. அவங்க ஏதோ சிந்தனையில இருக்காங்கன்னு கூப்பிட்டு சுடக்கு போட்டு எஸ்ஐ மேடம்னு கூப்பிடுறாரு கதிர். உங்களை தான் சொல்ல என்னன்னு கேக்குறாங்க ராஜி. நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன்னு சொன்னேன்னு கதிர் சொல்ல, என்ன பிளான்னு ராஜி கேக்குறாங்க. அதுக்கு உன்னோட உதவி வேணுமேன்னு கதிர் சொல்ல, நான் என்ன பண்ணணும்னு ராஜி கேக்குறாங்க. நீ எப்படியாவது போலீஸ் ஆகணும் அப்படின்னு கதிர் சொல்ல, ஆனா அப்படின்னு ராஜி கேக்குறாங்க. ஆனா நான் ட்ரைனிங் கொடுத்த ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்டே போலீஸ் ஆயிட்டாங்கன்னு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி நான் ஒரு போலீஸ் ட்ரைனிங் சென்டரே ஆரம்பிச்சிருவேன். போலீஸ் ஆகணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே ட்ரைனிங் கொடுப்பேன், போலீஸ் ஆக்கிடுவேன். எப்படி இருக்கு என் ஐடியான்னு கேக்குறாரு கதிர். கதிரை கூர்ந்து பாக்குற ராஜி, நீ காமெடிக்கு சொல்றியா இல்ல நிஜமாவே அப்படித்தான் யோசிக்கிறியான்னு கேக்குறாங்க. ஏன் என் யோசனை தப்புங்கிறியா அப்படின்னு கதிர் கேட்க, இல்ல இல்ல நான் போலீஸ் ஆகுறதே சந்தேகம்தான் அப்படின்னு ராஜி சொல்ல, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, முதல்ல உன் மேல நீ நம்பிக்கை வை ராஜி அப்படின்னு கதிர் சொல்ல, என் மேலெல்லாம் நம்பிக்கை இருக்கதான் செய்யுது. ஐயையோ இன்னைக்கு காலையில மாமா பார்த்த பார்வையே ஐயோ அதை நினைச்சாலே பயமா இருக்கு அப்படின்னு ராஜு கொஞ்சம் பயத்தோட சொல்ல, எங்க அப்பாவுக்கு ஒரு குணம் இருக்கு, அவர் என்ன சொன்னாலும் நாம உடனே சரின்னு சொல்லணும்னு நினைப்பாரு. மறுபேச்சு பேசாம அவர் சொல்றதை ஏத்துக்கணும்னு நினைப்பாரு. ஆனா நாம ஏதாவது சொன்னோம் செஞ்சோம்னு வையேன், அவர் ஒத்துக்கவே மாட்டாரு. அவரு பிடிச்ச பிடியில உறுதியா இருப்பாரு அப்படின்னு கதிர் சொல்ல, சரி அதுக்கு நாம என்ன பண்ணலாம்னு ராஜு கேக்குறாங்க. மொதல் ஸ்டெப் நாம தப்பு பண்ணலன்னு அவருக்கு புரிய வைக்கிறத நிறுத்தணும். அடுத்த ஸ்டெப் அவர் ஏதாவது சொன்னா நம்ம ஃபீல் பண்றதை அப்படியே நிறுத்திடணும். இதையும் பண்ணாவே போதும், அப்பா தானா நம்ம வழிக்கு வந்துருவாரு. நீ வேணா பாரு, இதே அப்பா இன்னும் கொஞ்ச நாளையில என் மருமக சப் இன்ஸ்பெக்டர் ஆயிட்டா, சப் இன்ஸ்பெக்டர் ஆயிட்டான்னு ஊர் பூரா பெருமையா சொல்ல போறாரு அப்படின்னு கதிர் சொல்ல, நடக்குங்கிறன்னு சந்தேகமா கேக்குறாங்க ராஜி. கண்டிப்பா நடக்கும். சரி பிராக்டிஸ் ஆரம்பிக்கலாமா? கமான் ஸ்டார்ட் பண்ண, ஆன் your மார்க்னு சொல்ல ராஜு ஓடுறதுக்கு தயாரா நிக்கிறாங்க. கெட் செட் கோன்னு அவரு ஸ்டாப் வாட்ச் வச்சுட்டு சொல்ல ராஜு வேகமா ஓடுறாங்க. Come on Raji, come on, fast fast, come on Raji, come on அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்காரு. முத்துவேல் ரோட்ல நடந்துட்டு இருக்க எதிரில வர்றவங்க, வாங்க முத்துவேல் நல்லா இருக்கீங்களான்னு கேட்க, ஆ நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்கன்னு முத்துவேல் கேட்டுட்டு இருக்காரு. நல்லா இருக்கேன், கொஞ்ச நாள் ஆளையே பார்க்க முடியலையே அப்படின்னு முத்துவேல் சொல்ல, பெங்களூர்ல மக வீட்டுக்கு போயிருந்தேன், போன வாரம் தான் வந்தேங்கிறாரு அவரு. பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் நல்லா இருக்காங்களான்னு முத்துவேல் கேட்க, நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்க, நீங்க என்ன இந்த பக்கம்னு கேக்குறாரு அவரு. தெரிஞ்ச ஒருத்தங்களை பார்க்க வந்தேன் அப்படின்னு முத்துவேல் சொல்ல, நான் கூட உங்க பொண்ணு பிராக்டிஸ் பண்றத பார்க்க வந்தீங்களோன்னு நினைச்சேன், பிராக்டிஸ் பண்றத பார்த்தா சப் இன்ஸ்பெக்டர் ஆயிடுவாங்க போல இருக்கே அப்படின்னு அவரு சொல்ல, முத்துவேலுக்கு எதுவும் புரியல. என்ன சொல்றீங்க, எனக்கு எதுவும் புரியலையேங்கிறாரு முத்துவேல். புரியலையான்னு கேக்குறவரு அங்க பாருங்கன்னு காமிக்கிறாரு. முத்துவேல் திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்க ராஜு ஓடிக்கிட்டு இருக்காங்க.
முத்துவேல், உங்க பொண்ணு தானே அது? நான் ஊர்ல இருந்து வந்ததுல இருந்து பாக்குறேன். தினமும் காலையில 2-3 மணி நேரம் ட்ரைனிங் எடுக்கிறாங்க. உங்க மருமகன் தான் கூட நின்னு உற்சாகப்படுத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ல உங்க ரெண்டு பேரையும் பாத்துக்கிட்டே நிக்கிறாரு முத்துவேல். உங்களுக்கு எதுவும் தெரியாதா? ஓ, உங்களுக்கும் உங்க பொண்ணுக்கும் பேச்சுவார்த்தை கிடையாதா? என்னதான் உங்க விருப்பத்தை மீறி கல்யாணம் பண்ணினாலோ சொந்த அத்தை பையனை தானே கல்யாணம் பண்ணி இருக்கிறா. அந்த பையனை ஏனோ தானோலாம் இல்லப்பா. பொண்டாட்டி என்ன ஆசைப்பட்டாலும் குறுக்க நிக்கிற புருஷனுங்க மத்தியில நிறைய பக்கபலமா இருக்கான். ரெண்டு பேரையும் பாக்குறப்போ ராஜியோட போலீஸ் ஆகணும்ன்ற ஆசையில ராஜியை விட கதிருக்கு தான் அதிகமா ஆசை இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு அவரு சொல்லிக்கிட்டே போக முத்துவேல் அப்படியே அதிர்ச்சி விலகாம அங்கேயும் இங்கேயுமா மாறி மாறி பாத்துட்டு இருக்காரு. இருக்கிறது ஒத்த பொண்ணு, கோவப்பட்டு என்ன பண்ண போறீங்க? பையன் நல்ல பையனா இருக்கான், ஏத்துக்கோங்க முத்து அப்படின்னு அவர் சொல்ல முத்துவேல் கதிரை பாத்துக்கிட்டு இருக்காரு. சரிங்க முத்து, அப்ப நான் கிளம்புறேன்னு அவர் சொல்ல தலையாட்ட கூட மறந்து முத்துவேல் அப்படியே பாத்துட்டு இருக்காரு. கிரவுண்டோட கம்பி வேலிக்கு பக்கமா நின்னு அவரு பாத்துக்கிட்டு இருக்க, come on Raji, come on come on குயிக்கா வான்னு சொல்லிட்டு இருக்கத முத்துவேல் பாத்துக்கிட்டு இருக்காரு. சரவணன் பைக் ஓட்டிட்டு இருக்க பின்னாடி உட்கார்ந்துருக்க மயில், மாமா மாமா நிறுத்துங்க நிறுத்துங்க, பஸ் ஸ்டாப்லயே இறங்கிக்கிறேன் மாமா, பஸ்லயே போயிடுறேன்னு இறங்கி நின்னுட்டு சொல்றாங்க. மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? நான் உன்னை ஆபீஸ்ல கொண்டு போய் விடுறேன் மயிலு அப்படின்னு சரவணன் சொல்ல, நீங்க பாட்டுக்கு ஆபீஸ்ல விட்டுருவீங்க, அங்க இருந்து ஹோட்டலுக்கு நான் 1/4 மணி நேரம் நடந்து போகணும் அப்படின்னு மயிலு நினைச்சிட்டு இருக்க, மயிலு அப்படின்னு மயிலு முன்னாடி கைய ஆட்டுறாரு சரவணன். நினைவுலகத்துக்கு வர்ற மயிலு பார்த்து சிரிக்க, என்ன கனவான்னு கேக்குறாரு சரவணன். நானே கொண்டு போய் விடுறேன்னு அவர் சொல்ல, ஐயோ மாமா மாமா, நீங்க வேலை பாக்குற ஆபீஸும் நான் வேலை பாக்குற இடமும் வேற வேற மூலையில இருக்கு, என்னை கொண்டு போய் விட்டுட்டு போக உங்களுக்கு தானே லேட் ஆகும் அப்படின்னு மயிலு சொல்ல, அது பரவாயில்ல பாத்துக்கலாம் வா மயிலு வா போலங்கிறாரு சரவணன். தவிக்கிற மயிலு, மாமா அதுக்கு சொல்லல, நீங்க இம்புட்டு நேரம் வண்டி ஓட்டுனீங்கன்னு வைங்களேன் உங்களுக்கு தான் முதுகு வலிக்கும், அதுக்கு தான் சொல்றேன் அப்படின்னு மயிலு சொல்ல, முதுகு வலிச்சா நீ புடிச்சு விடுன்னு ரொமான்டிக்கா சொல்றாரு சரவணன். சட்டு சிரிப்பிருக்கி சிரிக்கிற மயிலு, அதெல்லாம் நான் செய்வேன் மாமா, ஆனா எனக்காக நீங்க இம்புட்டு கஷ்டப்படுறது எனக்கு கஷ்டமா இருக்கு மாமா, மாமா நான் பஸ்லயே போறேனே பிளீஸ் மாமான்னு மயிலு சொல்ல, சரி போயிருவே இல்லன்னு சரவணன் கேக்குறாரு. போயிருவனேன்னு ரொம்ப சந்தோஷமா மயிலு சொல்ல, சரி அப்பா கிட்ட என்ன சொல்றதுன்னு சரவணன் கேக்குறாரு. நான் தான் பஸ்ல போக ஆசைப்பட்டேன்னே சொல்லுங்க, இதோ என் ஃப்ரெண்டு அடுத்த ஸ்டாப்ல ஏறிடுவா, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போயிடுவோம், நீங்க கிளம்புங்க கிளம்புங்க மாமாங்கிறாங்க மயிலு. சரி பஸ் வரட்டும் மயிலு, உன்னைய பஸ் ஏத்தி விட்டுட்டு நான் கிளம்புறேன்னு சரவணன் சொல்ல, வேணாம் வேணாம் வேணாம், உங்களுக்கு தான் லேட் ஆயிடும், நானே போயிடுறேனே, நீங்க போங்க, உங்களுக்கு லேட் ஆகுது பாருங்க அப்படின்னு மயிலு சொல்ல, சரி மயிலு அப்ப நான் போயிட்டு வரட்டான்னு சரவணன் கேக்குறாரு. ஆ அப்படிங்கிற மயிலுகிட்ட சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வான்னு சரவணன் சொல்ல, அது அப்படின்னு ஆடுறாங்க மயிலு. வரேன்னு சொல்லிட்டு அவர் கிளம்ப, பாத்து போங்கன்னு பை சொல்றாங்க மயிலு. சரவணன் அங்க இருந்து போன உடனே அப்பாடான்னு பெருமூச்சு விடுறாங்க மயிலு. பஸ் வந்துருச்சு வாங்கன்னு ஒரு பொண்ணு சொல்ல எல்லாரும் பஸ்ல ஏறுறாங்க. ஹோட்டல்ல வேலை நேரத்துல பாத்திரம் கழுவுற இடத்துல கிச்சன்ல பேசுற வேலையே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நாங்கெல்லாம் பேசலைங்க சார்னு ஒரு ஸ்டாஃப் சொல்றாங்க. சிசிடிவி கேமராவுல பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். வேலை நேரத்துல பேசிட்டு இருந்தீங்க சம்பளத்துல கை வச்சிருவேன் பாத்துக்கங்க அப்படின்னு அவரு அங்க இருக்க ஸ்டாஃப் லேடிஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்க மயிலு வேகமா உள்ளர வர்றாங்க. கரெக்டா எல்லாரும் வேலையை பாருங்க சரியான்னு அவர் சொல்லிட்டு இருக்க குட் மார்னிங் சார்ன்ட்டு வந்து மயிலு நிக்கிறாங்க. யாருமா நீங்கன்னு அவரு கேட்க, சார் என் பேரு தங்கமயிலுங்க சார், நேத்து வேலை கேட்டு வந்தேனே, நீங்க கூட இன்னைக்கு வேலைக்கு வந்து சேரேன்னு சொன்னீங்களே அப்படின்னு மயில பரபரப்பா சொல்ல அங்க இருக்க 4 லேடிஸ் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. அந்த லேடிஸ பார்த்து என்ன சிரிப்புன்னு அவரு கேட்க, இந்த பொண்ணு டீச்சர் வேலைக்கு போற மாதிரி புடவை கட்டிட்டு வந்திருக்கு, அதை நினைச்சுதான் சிரிப்பு வந்துருச்சுன்னு ஒரு லேடி சொல்றாங்க. கல்யாண விசேஷம் எதுக்காவது போயிட்டு வர்றியாமான்னு அவரு கேட்க, ஆஹா இல்ல சார் அப்படின்னு மயிலு சொல்ல, வேலை முடிச்சுட்டு போறியோ அப்படின்னு கேக்குறாரு அவரு. இல்ல சார் அப்படின்னு மயிலு சொல்ல, அப்ப சரி இவங்க என்ன வேலை எப்படி செய்யணும்னு சொல்லுவாங்க, அதை கேட்டு செய்யுமாங்கிறவரு, ஏமா யூனிஃபார்ம் எடுத்துட்டு வாமான்னு ஒரு லேடி கிட்ட சொல்றாரு. சரிங்க சார் அப்படின்னு அந்த லேடி சொல்ல, போங்க அப்படின்னு சொல்றாரு இவரு. சரிங்க வாங்கன்னு கூட்டிட்டு போறாங்க அந்த லேடி. மயில அந்த லேடி கூட போக, போங்கம்மா போய் எல்லாரும் வேலை பாருங்கிறாரு அவரு. போங்க போங்க கஸ்டமர் வர்றதுக்குள்ள எல்லாம் ரெடி பண்ணுங்க போங்கன்னு அவரு சொல்றாரு. மயில உங்க சாரிக்கு மேல ஒரு கோட்டை போட்டுட்டு வர அவங்கள கூட்டிட்டு போன லேடி அவங்க பாக்கெட்ல இருந்து ஒரு கேப் எடுத்து மயிலோட தலையில போட்டு விடுறாங்க. நாளையில இருந்து வரும்போது இடுப்பு அளவுக்கெல்லாம் ஜடை போட்டுக்கிட்டு வராத, கொண்டு போட்டுட்டு வர்றதுதான் நல்லது சரியா அப்படின்னு அந்த லேடி கேட்க சரின்னு பாவமா தலையாடுறாங்க மயிலு. ரெண்டு பேரும் வெளியே வந்து பாத்துட்டு இருக்க அங்கங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு பேரும் எழுந்து போறதை காட்டி அவங்க எழுந்து போறாங்க பாரு, அந்த டேபிள போய் கிளீன் பண்ணுன்னு அந்த லேடி சொல்ல மயில அப்படியே அப்பாவியா அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. இந்தா இத புடி புடிமா அப்படின்னு ஒரு வைப்பிங் கிளாத்த நீட்டுறாங்க அந்த லேடி. போ போய் கிளீன் பண்ணுன்னு அவங்க சொல்ல அந்த வைப்பிங் கிளாத்த கையில வாங்கிட்டு பரிதாபமா நிக்கிறாங்க மயிலு. அவங்க அம்மா சொன்ன பொய்யும் அதுக்கு மயில் ஒத்து போனது அவங்கள எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்குன்னு பார்க்கவே பாவமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம்.